கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். தேவன் தாமே உங்களை உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. இன்றைய தியான தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் யோபு நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம். செய்தியின் தலைப்பு சகலத்தையும் செய்ய வல்லவர். அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவஜனமே, நமது தேவன் சகலத்தையும் செய்ய வல்லவர் என்று யோபு இங்கு கூறுவதை பார்க்கிறோம். தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைப்படாது என்பதை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி யோபு சொல்லுவதை பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவஜனமே, யோபுடைய வாழ்க்கையை நினைக்கும் போது அவருடைய எல்லா இழப்புகளின் மத்தியிலும் அவர் எப்படி இருந்தார், அவருடைய விசுவாசம் எப்படி இருந்தது என்பதை குறித்து நாம் அறிந்திருக்கிறோம். ஆனாலும் கூட சகலத்தையும் செய்ய வல்லவர் என்ற செய்தியின் மூலமாய் உங்களோடு கூட சில காரியங்களை இந்த நாளில் பகிர்ந்து கொள்ள நான் வாஞ்சிக்கிறேன். கர்த்தர் சகலத்தையும் செய்ய வல்லமை உள்ளவர். உங்கள் வாழ்க்கையில் செய்ய நினைக்கும் காரியம் தடைப்படாது. அல்லேலூயா. கர்த்தர் செய்யும்போது அதை தடுக்க பிசாசால் முடியாது என்பதை நீங்கள் நினைவு கொள்ள வேண்டும். யாரானாலும் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. எனக்கு அருமையானவர்களே, இந்த தைரியம் நமக்கு வேண்டும், விசுவாசம் வேண்டும். இயேசுவின் கரத்தில் இருந்து ஒருவரும் உங்களை பிரித்து கொள்ள முடியாது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க நினைக்கும்போது உங்கள் ஆசீர்வாதத்தை, உங்களுக்கு வரும் நன்மையை யாரும் தடுக்க முடியாது, பறித்து கொள்ளவும் முடியாது. கர்த்தர் உங்களை உயர்ந்த நிலையில் கொண்டு போகும்போது யாரும் கீழே தள்ள முடியாது. எனக்கு அருமையானவர்களே, அவர் சர்வ வல்லமை உள்ளவர். அவர் பெயர் எல்ஷடாய். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார்.
எனக்கு அருமையானவர்களே, தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. நீங்கள் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமாய் செய்கிற தேவன் சகலத்தையும் செய்ய வல்லவர் என்று யோபு அறிந்திருந்தார் என்று பார்க்கிறோம். மீண்டும் என்னை ஆசீர்வதிப்பார், இந்நிலை எனக்கு மாறும், இந்த தாழ்மையை விட்டு ஆண்டவர் என்னை உயர்த்துவார், மீண்டும் நான் இழந்து போன எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்வேன், என் பிள்ளைகளை நான் மீண்டுமாய் பெற்றுக்கொள்வேன் என்று அவர் விசுவசித்தார். எனவே அறிக்கை செய்கிறார், என்னை ஆசீர்வதிப்பார், உயர்த்துவார், மீண்டும் குழந்தை கிடைக்கும் என்று கர்த்தரை நம்பினார். அவர் சர்வ வல்லவர், அவரால் முடியாதது ஒன்றுமில்லை என்று அவர் பூர்ணமாய் விசுவசித்தார். எனக்கு அருமையான தேவஜனமே, கர்த்தர் யோபின் இருதயத்தை பார்த்தார். என் தாசனைப் போல நீங்கள் நிதானமாய் பேசவில்லை என்று அவனுடைய நண்பர்களை பார்த்து சொல்லுகிறார். கர்த்தர் யோபுவின் முகத்தை பார்த்தார், அவருடைய உள்ளத்தையும் அவர் ஆராய்ந்து பார்த்தார். யோபு நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தில் வாசிக்கும் போது, கர்த்தர் யோபின் முன்னிலையை பார்க்கிலும் அவன் பின்னிலையை ஆசீர்வதித்தார் என்று பார்க்கிறோம். யோபு இழந்து போன எல்லாவற்றையும் திரும்ப கொடுத்தார் என்று வேதம் சொல்லுகிறது. எப்படி கொடுத்தாராம்? இரட்டைப்பான நன்மையை அவர் பெற்றுக்கொண்டார் என்று பார்க்கிறோம். பிசாசு அவருடைய ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் பறித்து போனது உண்மை. சோதிப்பதற்காக அப்படி விடப்பட்டது என்பதையும் நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் கர்த்தர் எல்லாவற்றையும் இரட்டிப்பாக கொடுத்து அதிகமாய் யோபுவை ஆசீர்வதித்தார். இந்த நம்பிக்கை அவரிடத்தில் உண்டாயிருந்தது நிமித்தமாக சகலத்தையும் செய்ய வல்லவர் என்று அவர் அறிக்கையிடுகிறார். தேவரீர் சகலத்தை செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது தடைப்படாது என்று அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவச்சனமே, நாமும் கூட இவ்விதமாக அறிக்கை செய்து விசுவசித்து கர்த்தருடைய சமூகத்தில் இழந்து போனதுக்கு இரட்டிப்பாக நாம் பெற்றுக்கொள்வோம். விசுவசிப்போம், அறிக்கை செய்வோம், பெற்றுக்கொள்வோம். தேவன் தாமே உங்களை உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.